எனக்கு வந்து 20 லட்ச ரூபா பணம் வேண்டாம்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டேங்க சார். நான் ஆக்சுவலாக நாங்கள் யாரையுமே அனுப்பல.
ம்.
ஆனால் எங்களோட பேரை அவங்க வந்து தவறாக உபயோகப்படுத்தியிருக்காங்க. நாங்கள் வந்து ஆறுதலை தான் சார் பெருசாக எதிர்பார்த்தோம். எங்களுக்கு வந்து பணம் பெருசு கிடையாது. என் பேர் சங்கவி. என்னோட கணவர் வந்து பேர் ரமேஷ். அவர் வந்து போன மாதம் வந்து கூட்ட நெரிசலில் விஜய் மீட்டிங்க்கு போய் இறந்துட்டாருங்க சார். அவர் இறந்துட்டார். அவர் இறந்ததுக்காக ஆறுதல் தெரிவிக்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த ஆறுதல் தெரிவித்து பணம் எங்களுக்கு வந்து கொடுக்குறேன்னு தான் சொல்லல. அவர் வந்து டைரெக்டாக வந்து எங்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கிறேன்னு தான் சார் சொல்லியிருந்தாரு.
ம்.
நாங்கள் வந்து ஆறுதலை தான் சார் பெருசாக எதிர்பார்த்தோம். எங்களுக்கு வந்து பணம் பெருசு கிடையாது. நாங்கள் இந்த மாதிரி கூட்டத்துக்கு இன்னைக்கு போகலை. அவங்க கூப்பிட்டுருந்தாங்க, நாங்கள் போகலை. ஆனால் எங்களுக்கே தெரியாமல் எங்கள் பேரை 3 பேர் மிஸ்யூஸ் பண்ணி போயிருக்காங்க.
ம்.
ஆக்சுவலாக நாங்கள் யாரையுமே அனுப்பல.
ம்.
ஆனால் எங்களோட பேரை அவங்க வந்து தவறாக உபயோகப்படுத்தியிருக்காங்க 3 பேர்.
ம். ம். ம்.
நாங்கள் வந்து ஆறுதலை தான் பெருசாக எடுத்தோம்.
ம்.
நாங்கள் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்காங்க சார் இன்னைக்கு என்ன.
ம்.
அதனால நான் வந்து ஆறுதல் தான் எனக்கு பெருசாக எதிர்பார்க்கலங்க சார். நான் பணத்தை வந்து எதிர்பார்க்கல. பணத்தினால வந்து என் உயிரை, எங்கள் கணவனோட உயிரை வந்து யாராவது திருப்பி கொடுக்க முடியாது.
இப்போ நீ பணம் திருப்பி அனுப்பிச்சிட்டீங்களாம்மா?
ஆமாங்க சார், இந்த மாதிரி தகவல் எனக்கு வந்துச்சு. என் பேரை மிஸ்யூஸ் பண்ணி போயிருக்காங்க தகவல் தெரிஞ்சோடனே நான் போய் பணத்தை இன்னைக்கு ரிட்டர்ன் பண்ணிட்டு வந்துட்டேங்க சார்.
ம். எவ்வளோ பணம்?
பேங்க்ல 20 லட்சம் பணம் போட்டிருந்தாங்க.
ம்.
ஆனால் வந்து அவர் நேரில் வந்து எங்களுக்கு ஆறுதல் தெரிவித்து போகிறதா தான் முதல்ல சொல்லியிருந்தாங்க.
ம்.
அதனால நாங்கள் அதை பெருசாக எடுத்துக்கல. ஆனால் 20 லட்சம் பணம் போட்டப்ப சொல்லவும் இல்லை, அவங்க போட்டுட்டாங்க. இன்னைக்கு அவர் நேரில் வருவாருன்னு எதிர்பார்த்தா அவர் வரல.
ம்.
எங்களை வர சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து நேரில் வரணும், நாங்களாக போக விருப்பம் இல்லை. எந்த கூட்டத்துக்கு, ஏன்னா என் கூட்டத்துக்கு போய் தான் என் கணவர் இறந்துட்டாருங்க சார். மறுபடியும் எந்த கூட்டத்துக்கும் நாங்கள் போகல.
ம்.
எனக்கு வந்து 20 லட்ச ரூபா பணம் வேண்டாம்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டேங்க சார். நான் பேங்க் மூலியமாக ஆர்டிஜிஎஸ் பண்ணி நான் லெட்டர் இன்ஃபார்ம் பண்ணி கொடுத்து என் விருப்பம் இல்லாமல் போட்டிருக்காங்கன்னு சொல்லி நான் திரும்பி மேனேஜருக்கு லெட்டர் கொடுத்து ரிட்டர்ன் பண்ணிட்டேங்க சார்.
எப்படி அனுப்பிச்சிங்க அதை? ஆ. ம். ம்.
இப்போ இன்னைக்கு போய் சந்திச்சது நீங்கள் என்ன மாதிரி கருதுறீங்க? இப்போ இத்தனை நாள் ஆச்சு.
இன்னைக்கு விஜய் வர சொல்லி பார்க்க போறோம்.
இப்போ யார் கூட்டிகிட்டு போனது யாருன்னு தெரியாது அப்போ உங்களுக்கு?
கட்சியிலேருந்து வந்திருக்கோம்னு சொல்லி எங்களை வந்து கூப்பிட்டாங்க.
ம்.
நாங்கள் வரலன்னு சொல்லிட்டோங்க சார்.
ம். ஆனால் வேறு யாரையோ கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
வேற யாரோ எங்களோட பேரை மிஸ்யூஸ் பண்ணி யாரோ போயிருக்காங்க.
அது எப்படி தெரியும் உங்களுக்கு அவங்க வேறு யாரோ போயிருக்காங்கட்டு?
அதாவது டிவியில்
டிவியில பார்த்தோம்.
இருங்க.
போட்டிருக்காங்க, யார் யார் குடும்பத்தை வந்திருக்காங்கன்னு சொல்லி டிவியில் போட்டிருக்காங்க.
ஆ ஆ.
அந்த ரிலேட்டிவ் வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான், போனவங்க தான். ஆனால் அவங்களுக்கு எங்களுக்கு ஃபேமிலி இஷ்யூஸ் இருக்கு.
ம். ம்.
அவங்க வந்து போனதான் எதுவும் இன்ஃபார்மும் பண்ணல, எதுவும் பண்ணல. இவங்க பாட்டுக்கு போயிருக்காங்க. அவங்களும் இவங்களை கூட்டு போகணும்னு யாரும் சொல்லவும் இல்லை.
ம்.
எங்களுக்கு இன்னொருத்தவங்க மூலியமா தான் தகவல் தெரிஞ்சிச்சு.
ம். ம். ம்.
டிவியில பார்த்தவங்க எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணவும் தாங்க சார் எனக்கு தெரிஞ்சுது. இல்லைன்னா தெரிஞ்சிருக்காது. அவங்க போனது எனக்கு இன்னைக்கு மதியானம் தான் தெரியும், இந்த மாதிரி அவங்க அங்கே போயிருக்காங்க அப்படின்னு. எங்களோட பர்மிஷன் இல்லாமல் எங்கள் பேரை வந்து தப்பாக உபயோகப்படுத்தி எங்களை ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்காங்க சார்.
ஒண்ணு இவங்க போக சொல்லியிருக்கணும், இல்லை அவங்க
நான் போகல, இல்லை எங்கள் கணவரோட அப்பா இருக்காரு, அவரோட
இருங்க இருங்க. ஓகே. ம். ம்.
அவர் இருக்கார்.
அண்ணா எல்லாம் நாங்கள் இங்கே தான் இருக்கோம். ஆனால் எங்களுக்கே தெரியாம எங்கள் பேரை உபயோகப்படுத்தியிருக்காங்க தவறான முறையில்.
இல்லை, இந்த பணத்தை திருப்பி அனுப்பிச்ச காரணம் என்ன?
அதுதான் சார் என்ன மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டாங்க.
ம். ம். ம்.
நான் வரலைங்கிறப்ப அந்த தெரியாம 3 பேர் எப்படிங்க சார் போனாங்க?
யார்? ம்.
எனக்கே அது தெரியாது இல்லைங்க சார். எனக்கு மீறி அவங்க எப்படி போகிறாங்க? ஒன்று அவங்களாவது இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும், இந்த மாதிரி உங்களை குடும்பத்தை சேர்ந்தவங்க கூப்பிட்டு போயிருக்கணும்.
வேறு கூட்டிகிட்டு போகிறோம்.
ஆனால் எங்களுக்கு அவங்களுக்குமே ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்குது.
ம் ம்.
அப்படிங்கிறப்ப அவங்கள எதுக்கு கூட்டிகிட்டு போகணும்?
எந்த ஊர் சேர்ந்தவங்க அவங்க? அவங்க போனவங்க?
போனவங்க ராயனூரை சேர்ந்தவங்க தான் சார். எங்கள் வீட்டுக்காரோட அக்கா தான் அவங்க.
ம் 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 ம்
அக்கா வீட்டுக்கார் போயிருக்காங்க, எங்கள் சித்தப்பா. ஆனால் அவங்களுக்கு எங்களுக்கு ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்குது.
ம் ம். அவங்களை கூட்டிகிட்டு போனது உங்களுக்கு தெரியவே தெரியும்.
எங்களுக்கு தெரியாது, இன்ஃபார்ம் பண்ணல அவங்க.
ம் ம்
டிவியில் பார்த்து உள்ளூர்காரங்க சொல்லி தான் எனக்கு தெரியும். அது வரைக்கும் தெரியாது.
ம் ம்
காலையில் கடைக்கு போயிருக்காங்க அம்மா, அவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க, அவங்க வீட்டு சொந்தவங்க போயிருக்காங்க, ஏன் நீங்கள் போகலையான்னு கேட்டவங்க தான் எங்களுக்கு தெரியும். அது வரைக்கும் எங்களுக்கு போனதே தெரியாது. எங்களுக்கு ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்கும்போது எங்களை மிஸ்யூஸ் பண்ணி அவங்க யூஸ் பண்ணி இருக்கிட்டாங்க. எங்களோட பேரை கெடுக்கிறதுக்கு, எங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கணும்னு இவங்க பண்ணியிருக்காங்க.
ம் ம்.
ஆனா அந்த பணம் உங்களுக்கு அவங்க அக்கௌண்ட் வந்துச்சா? 20 லட்சம் வந்துச்சா? 20 லட்சம் 20 லட்சம் போட்டது
உங்கள் அக்கௌண்ட்டில் தானே வந்தது?
என் அக்கௌண்ட்ல தான் 20 லட்சம் வந்துச்சு. ஆனால் அவர் வந்து நேரில் வந்து ஆறுதல் தெரிவிக்கிறார் தான் ஆரம்பத்துல வந்து சொல்லியிருந்தாங்க. அதைத்தான் நான் நம்பினேன்.
நாங்கள் வீடியோ காலில் கூட பேசினோம்.
அதனாலதான் வீடியோ காலில் கூட பேசுறதை நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே.
ஆமாம் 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 ஆமாம்.
அவர் வந்து நேரில் வந்து எங்களுக்கு பெருசாக வந்து ஆறுதல் தெரிவிக்கணுங்கிறத நான் எங்களோட விருப்பம். எங்களுக்கு வந்து பணக்காசு பெருசு கிடையாது சார். பணக்காசு வச்சு இப்போ இறந்த எங்க நபரை திருப்பி கொண்டு வர முடியாது.
ம்.
அது நேரில் அதை தெரிவித்து எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. கவர்மெண்ட்ல பணம் போட்டிருக்காங்க எங்களுக்கு.
கவர்மெண்ட் எவ்வளோ கொடுத்தாங்க உங்களுக்கு? கவர்மெண்ட் வந்து யார் வந்து கொடுத்தாங்க?
கவர்மெண்ட்ல 10 லட்சம் பணம் செந்தில் பாலாஜி அவங்க சார் வந்து கொடுத்துட்டு போனாங்க வீட்டில்.
கொடுத்தாங்க கனிமொழி வந்தாங்களா?
கனிமொழி மேம் வந்து வீட்டில் வந்து எங்களுக்கு சொல்லி தான் கொடுத்துட்டு போனாங்க.